Praise the Lord. யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சுவிசேஷங்களில பார்க்கும் பொழுது தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக மொத்தம் தாழ்மையாய் நடந்து கொள்ளுகிற மனிதனை ஆண்டவர் உயர்த்தி உயர்ந்த அடைக்கலத்தில வைப்பார். தன்னை உயர்த்துகிறவனை ஆண்டவர் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். தன்னைத்தான் உயர்த்துகிறவனுக்கு ஆண்டவர் ஒரு எதிராளியாக காணப்படுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தரை பார்க்கும் பொழுது அவர் தான் தேவனுடைய குமாரனாய் இருந்தும் தேவனுக்கு சமமானவைகளை கொள்ளை பொருளாக எண்ணாமல் தன்னை வெறுமையாக்கி சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலான கர்த்தர். அவர் தாழ்மை என்றால் என்னவென்று சொல்லி தன்னையே உதாரணமாக நமக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். தாழ்மைக்கான அத்தனை செயல்களையும் அவர் செய்து காண்பித்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஆண்டவரை ஆராதிக்கிற நாம் பெருமை கொள்ளுகிறவர்களாக, மேட்டிமை கொள்ளுகிறவர்களாக இருப்பது அவருக்கு பிரியமில்லாத காரியம். பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுக்கிற உயர்வு, ஆண்டவர் கொடுக்கிற மேன்மை, அது என்றென்றைக்கும் நிரந்தரமாய் நிலைத்து நிற்கக்கூடிய உயர்வு, நிற்கக்கூடிய மேன்மை. பிரியமானவர்களே, பரிசேயன் ஆயக்காரன் என்று சொல்லி இரண்டு பேர் ஆலயத்திலே ஜெபிக்க போகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பரிசேயன் என்ன சொல்லி ஜெபிக்கிறான்? ஆண்டவரே, நான் தசம்பாகத்துல கரெக்டா கொடுத்தேன், எல்லாத்துலயும் குறை இல்லாம நான் ஜெபத்துல கலந்துக்கிட்டேன், நான் வேதம் வாசிப்பேன், நான் ஜெபிப்பேன், நான் தனிமையா உபவாசம் போடுவேன், ஒண்ணுமே எனக்கு குறை இல்லாம செஞ்சேன் இந்த ஆயக்காரனை போல அப்படின்னு பக்கத்துல இருந்த அவனை கையை காட்டி, இந்த ஆயக்காரனை போல நான் இல்லப்பா, நான் பாவி இல்லப்பா, நான் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை பெருமையாய் பேசி பேசி ஜெபித்த ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்பு அருகில இருந்த ஆயக்காரன் தன்னுடைய கண்களையும் ஏறெடுக்க துணியாமல், அதாவது தான் கண்ணை திறந்து இப்படி மேல தூக்கி ஆண்டவரை பாக்குறதுக்கு, வானத்தை பார்த்து ஜெபிக்க கூட தைரியம் இல்லாம ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்றான் பாருங்க, ஆண்டவரே பாவியாக என் மேல கிருபையாயிரும் என்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லுகிறான். காரணம், அவன் கொலையா செஞ்சான் இல்ல, விபச்சாரமா செஞ்சான் இல்ல, ஆனா ஒன்றை மாத்திரம் அவன் அறிந்திருந்தான், இந்த ஆண்டவராகிய கர்த்தர் என் வாழ்க்கையில இல்லை என்றால் நான் ஒரு ஜீரோ, என்னால வாழ முடியாது, என்னால ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அந்த ஒரு உண்மையை அவன் ஆழமாய் அறிந்திருந்தான், உணர்ந்திருந்தான். பிரியமானவர்களே பாருங்க, நான் நிற்பதும் நிர்மூலமாகாம இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. பிரியமானவர்களே, நாம் யாவரும் அவருடைய கிருபை இல்லைன்னா இந்த உலகத்துல இந்த அளவு நம்ம வாழ முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் ஆண்டவர் அவருடைய கண்களை நம் மீது நோக்கமாய் வைத்து நம்மை நடத்தி வருகிறார். பாருங்க பிரியமானவர்களே, நாம் செய்த அக்கிரமம், நாம் செய்த அநியாயங்கள் இவையெல்லாம் அவர் நினைத்து பார்த்தாராயானால் நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட அவருக்கு சொடக்கு போடுற நேரம் கூட தேவையில்லை பிரியமானவர்களே. அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய குடும்பத்தின் உயர்வு, நம்முடைய வருமானம், நம்முடைய வேலை, நம்முடைய சொத்துக்கள், இதையெல்லாம் குறித்து எப்படி பிரியமானவர்களை மேன்மை பாராட்ட முடியும்? வசனத்திற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரிடத்துல தாழ்மையாய் நாம் நடந்து கொள்ளுவோம். நீர் உம்முடைய கிருபை எனக்கு போதுமையா என்று சொல்லி நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.